ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து Mango kulfi தான் செய்ய போகிறேன். நான் வந்து எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பதினாலு வந்து டேட்ஸ் எடுத்துருக்குறேங்க. அதை ஒரு வந்து பவுலில் சேர்த்திக்கலாம். முந்திரி வந்து ஒரு கால் கப்புங்க. அதை நம்ம வந்து இந்த பவுலில் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் சாஸ் பேனில் வந்து தண்ணி வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே இதில் நல்லா மூழ்கட்டும். ஒரு பாஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதுங்க. ஊறட்டுங்க. இந்த முந்திரியும் பேரிச்சம்பழமும் நல்லா ஊறிடுச்சுங்க. நான் வந்து full fat milk half litre வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம ரெண்டு கப்பு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சாஸ் பேனில் வடி கட்டிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேங்க. இது வந்து பால் காயிட்டுங்க. இந்த முந்திரி பேரிச்சி இதில் பேரிச்சம்பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். ஃபுல் ஃபேட் மில்காக இருக்கிறதுனால நம்ம அப்போ கலந்து கொடுக்கலாம். ஒரு கொதி வந்தால் போதும். நல்லா பாருங்கள், கொதிச்சிருச்சு. இதை நம்ம ஆற விட்டு அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்து வச்சுருக்கணுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். தோல் இல்லாமல் வெறும் பழுப்பு மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண மாம்பழ பழுப்பு இதில் போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் பேரிச்சம்பழம், பால் இதெல்லாம் இதில் ஊற்றி எல்லாம் ஒன்றா மிக்சியில் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி சின்ன பவுல் நாலு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாருங்கள், குட்டி பவுல் நாலில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து நான் வந்து பா பாதாம், பிஸ்தா, முந்திரி இதை வந்து திருகி வச்சுருக்கேன். இது இது மேலே நம்ம து போட்டுக்கலாங்க. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாங்க. ஒரு எட்டு மணி நேரம் ஆகட்டும். அப்புறம் எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாருங்கள் எவ்வளோ எம்மியாக இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ எம்மியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.